திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, அடியனுக்கு தும்மல், இருமல், லேசான காய்ச்சல். அதிகாலை நான்கு மணிக்கு அடியேன் செய்ததை சொல்கிறேன், தாங்களும் பின்பற்றுக. முதலிலே அற்புதமாக அழகாக துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும் பஞ்சாக்கர பதிகம் மயிலை ஓதுவார் சர்க்குருநாதனுடைய திருக்குறளில் யாம் கேட்டோம். அப்படி இரண்டாவதாக வேயூர் தோழிபங்கன், மூன்றாவதாக திருச்செங்கோடு என்று அழைக்கப்படுகின்ற திருக்கொடிமாட செங்குன்றூர் பதிகம் சுரப்பினை நீங்கிய ஓதிய திருஞான சம்பந்தர் ஓதிய அவ்வினைக்கு வினையாம் என்ற பதிகத்தை கேட்கின்ற போது அவருடைய திருக்கடைக்காப்பில் பிறந்த பிறவி இறந்த பிறவி ரெண்டு சொல்றார் சாமி. பிறந்த பிறவி, இந்த பிறந்த பிறவியில எம்பெருமான் சிவன் பூசை செய்வதற்கு தான் இந்த பிறவி கிடைச்சிருக்கு. அப்படி யாரெல்லாம் பிறந்த பிறவியில் பேணி சிவபூசை செய்கின்றார்களோ செல்வாய செல்வத்தை தருகின்ற செல்வன் கழலை சென்று அடைவார்கள் வான். அந்த உலகம் வானுலகம் சென்று அடைவார்கள், சிவலோகம். சரி, அப்படி இறைவனை பிடிக்கவில்லை, சில பேர் தர்ம காரியங்களை செய்கிறாங்க அப்படின்னா இறந்த பிறவி உண்டாகில் இமையவர்கோன் அடிக்கண், இப்படி ஏதோ ஒரு வினைகளால் மீண்டும் பிறப்பதற்கே தொழிலாக இறந்து விட்டோம் என்றால் அந்த இறந்த பிறவியில் கொடு நரகங்கள்லாம் போய் சேராது. அற்புதமாக இமையவர்கோன் அடிக்கண். அந்த இமையவர்கோனும் யார்? இந்திரனும் என்ன பண்றாரு? அடி நமச்சிவாய அடியை பிடிக்கிறார். அதை தான் அறிவாக வச்சிருக்க, கண்ணா அறிவு. இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இறந்த பிறவி வேண்டான்னு சொல்லிட்டு மீண்டும் பிறப்பு வேண்டான்னு சொல்லிட்டு செல்வன் கழலை பிடிச்சிப்பீங்க. அப்போது பிறந்த பிறவியில் சிவபூசை செய்து பேணி இருந்தால் செல்வாய செல்வம் முத்தியுலகத்தை சென்றடையலாம் வான். ஆனால் இறந்த பிறவி உண்டாகில் அப்படி சிவன் சிவபூசை செய்தாலும் சிவன்பால் அன்பு கொண்டிருந்தாலும் அவ்வப்போது மாயையிலே மாட்டிக்கொண்டு சிறு சிறு தவறுகளை செய்கின்ற போது கொடு நரகத்துக்கு போகாமல் இந்திர உலகத்தில் இருக்கலாம். ஆனாலும் திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் காட்டுவது போல கொல்லேன் புரந்தரன் மாலையன் வாழ்வு குடிகடினும் நல்லேன் எனதடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எல்லேன் உள்ளேன் பிற தெய்வம் உன்னை அல்லாதெங்கள் உத்தமன் என்று சொல்வது போல ஒன்றே நினைந்து ஒன்றே துணிந்து ஒன்றே நினைந்து வாழ்ந்திருந்தால் அற்புதமாக வானுலகம் சிவலோகம் சென்று அடையலாம். அப்படி சிறு சிறு தவறுகள் இந்த உலகத்தில் செய்கின்ற போதும் அதிலிருந்து நீங்களாம். உரையினால் வருகின்ற பாவம், செயலால் வருகின்ற குற்றங்கள், இப்படி சொல்லால் வருகின்ற துயரங்கள் எல்லாம் நீங்குமாம். எப்ப திறம் பயில், நல்ல திறமையான வாழ்வதற்கு, இந்த பிறவி வெல்வதற்கு பயில்வதற்கு ஞானசம்பந்தனாகிய பெருமான் நமக்கு செந்தமிழிலே இப்பதிகத்தை கொடுத்து உள்ளார்கள். எனவே இந்த பதிகத்தை ஓதி உணர வல்லார்கள், உணர்ந்து அந்த கருத்தின்படி சிவனை பிடிக்க வல்லார்கள். வல்லார் நிறைந்த உலகு, பத்தும் வல்லார் இப்படியும் போட்டு எடுத்துக்கலாம். நிறைந்த முன்னாடி வல்லார் நிறைந்த உலகு யார்? பழ அடியார்கள் இருக்கின்ற உலகு சிவலோகம். வானவர் கோன் யாரு? சிவபெருமான். அவரோடும் கூடுவாரே, பழ அடியார்களோடு சேர்ந்து அந்த சிவலோகத்திலே வாழலாம் என்று கொடுமையான வினைகள் செய்திருந்தாலும், வினைகள் காரணமாக நமக்கு பிணிகளும் துன்பங்களும் துயரங்களும் வந்திருந்தாலும் இந்த பதிகத்தை ஓதுங்கள், பெருமானை பூசை பண்ணுங்கள், பறித்த நாள் மலர் கொண்டு வந்து பூசையுங்கள் இப்படிலாம் சொல்றாரு பாருங்க. சிவாய நம சிந்தித்திருங்கள் என்று மனமை மொழிகளால் யார் ஒருவர் சிவனையே நினைந்து வழிபாடு செய்கின்றார்களோ அவளுக்கு மீண்டும் இந்த பிறவி இல்லை, நிறைந்த உலகில் வானவர் கோளோடும் கூடலாம் என்று ஞானசம்பந்தர் அருளுகின்றார். வினைகளை வெல்லக்கூடிய, நோய்களை வெல்லக்கூடிய, பிறவியை வெல்லக்கூடிய திறம்பயல் ஞானசம்பந்தன் செந்தமிழ் செம்மை தமிழ். பாடுபவர்களை செம்மையாக்குகின்ற தமிழ். சிறப்பெனும் செம்பொருளை காணச் செய்து அவனுடன் வாழக்கூடிய வாய்வை பேற்றை தருவது செந்தமிழ். அப்படிப்பட்ட செந்தமிழை பாடுங்கள், வானவர் கோனோடும் கூடி வாழலாம். திருச்சிற்றம்பலம். எம்பிரான் ஞானாசிரியர் திருஞான சம்பந்தர் ஜெகத்குரு திருவடிகள் போற்றி போற்றி. அன்பர்களே, அடியேன் பிணியுற்ற பொழுது காலையில் நான்கு மணியிலிருந்து இப்படி தேவாரத்தை கேட்கின்ற போது ஒரு இதமாக இருக்கிறது. அதேபோல் நீங்களும் வாழுங்கள், இன்பமாக வாழலாம். திருச்சிற்றம்பலம்.